Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன பார்க்க போறோம்? ஏற்கனவே நேற்று சொன்ன மாதிரி தான், பிக் பேங் தியரியில வந்த அந்த விஞ்ஞானி ஷெல்டன் சிறு வயதில் எப்படி இருந்தார் அப்படிங்கிறத பத்தின ஒரு இன்னொரு தொடர் யங் ஷெல்டன் அப்படின்னு இந்த தொடர் எடுக்கப்பட்டிருக்கும். இந்த தொடர் வந்து நீங்க பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து இங்க நம்ம பேசுகிற நாத்திகம் இருக்குல்ல, நம்ம நாத்திக கருத்துக்கள் பேசும்போது பூரா இந்து மதத்தை வச்சே பேசிட்டு இருக்கோமா? அப்ப கிறிஸ்தவ மதத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்களான்னா நம்ம பேசியிருக்கிறோம். மற்றவர்கள் பெரும்பாலும் பேசுவதில்லை. எதற்காக அப்படின்னா, தேவையில்லாமல் சிறுபான்மையினருக்கு எதிராக இந்த சங்கி பயலுக எதையாவது கிளப்புவாங்க. அப்படி அவன் கிளப்புறதுக்கு நம்மளே வந்து பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஆயிடும். நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? பெரும்பாலும் நான் வந்து மற்ற மதங்களை பற்றி பேச சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தினா தான் பேசுவேன், இல்லைன்னா பேசுறது கிடையாது. அதுக்கு முக்கிய காரணம் ஒன்றும் கிடையாது. இந்த பாஜக குரூப்பும் இந்த சங்கி RSS குரூப்பும் நாம இதெல்லாம் பேசினோம்னா அதை அவன் பாயிண்டா எடுத்து வச்சுட்டு அவன் போய் சிறுபான்மையினரை தாக்குவான். அதுக்காக தான் பெரும்பாலும் பேசுறது கிடையாது. சரிங்களா? இங்க வந்து இந்த யங் ஷெல்டன்ல வந்து கிறிஸ்தவ மதத்தை எந்த அளவுக்கு கிழிச்சு தொங்க விட முடியுன்ற மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க அந்த சின்ன பையனை வச்சு. அதாவது ஷெல்டன் அப்படின்னு, அதாவது ஜார்ஜ் கூப்பர், மேரி கூப்பர் அப்படின்னு ஒரு தம்பதியினர். அவங்களுக்கு 3 பிள்ளைங்க. ஜார்ஜின்னு பேர் ஒருத்தன், அவன் வந்து அந்த மொத பையன். ரெண்டாவது ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள், ஷெல்டனும் அவனது சகோதரியும். அவங்க ரெட்டையர்களாக பிறந்திருப்பாங்க. இவர்களது லைஃப்ல என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத ரொம்ப சுவாரஸ்யமா எடுத்திருப்பாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். அந்த பையன் ஸ்கூலுக்கு முதல்ல போய் சேர்றதுல ஆரம்பிச்சு கடைசியா அவன் வேலை அந்த பிக் பேங் தியரியில கால்டெக் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறான் பார்த்தீங்களா, அந்த யூனிவர்சிட்டியில படிக்க போய் சேர்ற வர உள்ள காட்சிகளை பூரா இந்த இதுல எடுத்திருப்பாங்க. அதுல ஒன்று, அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, படிப்பு மட்டுமே திறமை அப்படின்னு கிடையாது. படிப்பு முக்கியம், பட் படிப்பு தான் திறமைன்னு கிடையாது அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கும் புரியுற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் உள்ள வச்சிருப்பாங்க. ஏன்னா அவன் ஜார்ஜ் வந்து நல்லா படிக்கிற பையன் கிடையாது. அந்த பொண்ணு வந்து மிஸ்ஸின்னு பேரு. அவன் வந்து ஒரு மாதிரி ஆவரேஜா படிக்கக்கூடிய பொண்ணு. இவன் ஷெல்டன் வந்து அபரிதமாக படிக்கக்கூடியவன். ஐடெட்டிக் மெமரின்னு பேர். ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு வாட்டி படிச்சிட்டான்னா அது அப்படியே அவனுக்கு மண்டையில மனப்பாடம் ஆயிரும், மறக்கவே மறக்காது அப்படின்ற அளவுக்கு நினைவாற்றல் கொண்ட ஒரு பையனாக இருப்பான். இதில் என்ன சார் மனப்பாடம் பண்றது வந்து தப்புன்னு சொல்றாங்களே, என்ன தப்புலாம் கிடையாது. மனப்பாடம் பண்றது தான் ஈஸியான படிக்கக்கூடிய மொத்த வழிமுறை. அப்போ புரியாமே எப்படி சார் படிக்க முடியும்னா அப்படின்னு நம்மள்ட்ட கதை விடுவாங்க.
ஏன்னா காயத்ரி மந்திரம் புரிஞ்சா படிக்கிறாங்க. இந்த காயத்ரி மந்திரம் புரியாமே படிச்ச நாய் தான் நம்மள்ட்ட வந்து என்ன சொல்லும், பாடத்தை வந்து நீ மனப்பாடம் பண்ற உனக்கு புரியாது, உனக்கு விளங்காது அப்படி இப்படின்னு குழப்பி விடுவாங்க. புரிதலுக்கு எளிமையான வழியே வந்து மனப்பாடம் பண்றது தான். ஏன்னா மனசுக்குள்ள சொல்லி பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அதோட அர்த்தம் புரிய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? நான்லாம் 8ஆம் வகுப்பு வரை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், படிக்கும்போது என்ன பண்ணா மொத்த புக்கையும் மனப்பாடம் பண்ணிடுவேன். 5 சப்ஜெக்ட் உண்மையிலங்க, Tamil, English, science, maths, history, geography 5 புக்கையும் ஸ்கூல்ல கொடுக்குற அந்த புத்தகத்தை ஃபுல்லா மனப்பாடமா படிச்சு முடிச்சிருவேன். எந்த பேஜ்ல இருந்து கேட்டாலும் அப்படியே மனப்பாடமா சொல்லுவேன். அது என்னாச்சு, 9, 10, 12 கல்லூரிக்கெல்லாம் போகும்போது எனக்கு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சு. ஒரு வாட்டி படிச்சாலே மனசுல பதிஞ்சிடும். ரெண்டாவது வாட்டிலாம் படிக்கவே வேண்டியதில்லை. நான் பரீட்சைக்குன்னு தனியா படிச்சதே கிடையாதுங்க. அந்த பாடம் நடத்தும் போது படிக்கிறதோட சரி, அப்படியே போய் எழுதிட்டு வந்துடுவேன். அப்போ சிறு வயதில் மனப்பாடம் செய்வது ரொம்ப எசென்சியல். இதுல இந்த பையனுக்கு வந்து அந்த மனப்பாடம் பண்றது எந்தவித எஃபர்ட்டும் இல்லாம ஆட்டோமேட்டிக்காவே அவனுக்கு அது ஒரு திறமையாக இருக்கு அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க. பல கேள்விகள் கேட்பான். சர்ச்சுக்கு போவான். சர்ச்சுக்கு போனோடனே அங்க ஃபாதர் வந்து சொல்லுவார், God said let there be light. உடனே அடுத்த ஆள் அப்படி வரிசையா சொல்லிட்டு வருவார். இல்லை, அந்த பையன் கையை தூக்குவான், என்ன ஷெல்டன் சொல்லுப்பா அப்படின்னு. இல்ல முதல்ல கடவுள் வெளிச்சம் வரட்டும்னு சொன்னாருன்ற, வெளிச்சம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் சூரியனை படைச்சாருன்றீங்க, சூரியனே இல்லாம எப்படி வெளிச்சம் வந்தது அப்படின்னு கேட்பான். ஷெல்டன் உட்காரு அப்படின்னு. அப்படி அந்த மாதிரி பல இடங்கள்ல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். இவங்க பாட்டி ஒருத்தங்க இருப்பாங்க, அது ஃபுல் குடிகார பாட்டி ஒன்று. அப்புறமா வந்து என்ன பண்ணும், இந்த லாண்ட்ரி கடை மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து பணத்தை கட்டிட்டு உங்கள் துணிகளை போட்டு நீங்களே துவைச்சி நீங்களே எடுத்துகிட்டு போயிடலாம். அது எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மட்டும் பணம் கட்டினா போதும்னு. அந்த லாண்ட்ரி கடைக்கு பின்பக்கமே ஒரு சூதாட்டம்லாம் வச்சு நடத்தும் அந்த பாட்டி. சரியா? இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எபிசோடு என்னன்னா, ரெட்டை குழந்தைங்க வந்து ஒரே மாதிரி செயல்படுறாங்களா, ஒரே மாதிரி அவங்க மூளை வேலை செய்யுதா அப்படின்னு சொல்லி ஒரு இப்போ யூனிவர்சிட்டியில் நாங்கள் ரிசர்ச் பண்ணுறோம், உங்கள் பிள்ளைங்களை கூட்டு வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பணம் தந்துடுறேன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க. போனால் பல கணக்குகள்லாம் இவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் இவனுக்கு பதிலே தெரியாது. ஷெல்டன் வந்து டான் டான் பதில் சொல்லுவான். அந்த பொண்ணுக்கு வந்து அதெல்லாம் பதில் தெரியாது. அப்புறமா இன்னொரு டெஸ்ட் வைப்பாங்க. இந்த நிறைய படங்களை காட்டுவாங்க. படம் காட்டும்போது இது ரொம்ப இது ஒரு சிங்கம், இது என்ன, அது ஒரு பொண்ணு, அப்படி இப்படின்னு அதை சொல்லிட்டே வரும். இந்த பொண்ணு என்ன பண்ணும், இதை வச்சு கதை சொல்ல ஆரம்பிச்சிடும். கதை சொல்லும். ஏன் இந்த ஒரு பொண்ணு மட்டும் ஏன் சோகமா இருக்கான்னு, அவளை இந்த பார்ட்டிக்கு யாரும் கூப்பிடல, அதனாலதான் அங்க அவ தனியா சோகமா இருக்கிறா. இந்த இடத்துல நிறைய மிருகம் இருக்கு, சிங்கமே காணும்னா அந்த சிங்கம் இந்த படத்துல இருந்துச்சுல, அதுல அங்க போனதுனால இந்த போட்டோல அது வரல, அப்படி இப்படிலாம் நிறைய கதை ஓடும். அதே மாதிரி சும்மா இல்லாம அந்த டாக்டரை பத்தி, டாக்டர் நீங்க உங்க முடிய போனி டெயில் மாதிரி போட்டீங்கன்னா நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க, நீங்க இடுப்புல மட்டும் ஒரு பெல்ட் போடுங்க, அந்த ஆம்பளை டாக்டர் இருக்காருல்ல அவர் உங்களை சைட் அடிக்கிறாரு அப்படின்லாம் பேசும்.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமைன்னு ஒன்று இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கிங்க. ஒருத்தருக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கலாம், ஒருத்தருக்கு படம் வரைகிற ஸ்கில் இருக்கலாம். எல்லாருக்குமே தனித்துவமான ஒரு திறமை இருக்கும். சரியா? அந்த தனித்துவமான திறமை இல்லாம உலகத்துல யாருமே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுங்க. அதாவது அதுக்கு தான் ஒரு டாக்டர் சொல்லுவார் என்கிட்ட பேசும்போது, நீங்க வந்து நம்ம ஒண்ணுமே சாதிக்கலைன்னுலாம் நினைக்காதீங்க, நீங்க பிறந்ததே ஒரு சாதனை தான் அப்படிம்பாரு. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, பிறந்ததே சாதனைன்றீங்க என்ன? அதாவது உங்கள் தந்தையின் உடலில் இருந்து கிளம்பிய 100 மில்லியன், 100 மில்லியன்னா 10 கோடி, 100 மில்லியன் விந்தணுக்கள்ல ஓட்டப்பந்தயத்துல ஜெயிச்சு வந்த முதல் விந்தணு நீங்க தான். அப்ப நீங்க ஜெயிக்க பிறக்கிறதுக்கே நீங்க வந்து 10 கோடி பேரை ஜெயிச்சாதான் நீங்க பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். இருக்கிறது ஒரே ஒரு கருமுட்டை தான். அதுல இந்த 10 கோடி விந்தணுக்கள்ல ஒன்னே ஒண்ணு ஃபர்ஸ்ட் போய் அந்த முட்டையை யார் தொட்டுச்சோ அதுதான் வந்து இப்ப நீங்க மனிதனாக வளர்ந்து நிக்கிறதுக்கே காரணம். அப்போ உங்களுக்கு பிறவியிலேயே அந்த திறமை இருந்துதான் நீங்க ஜெயிச்சு வந்திருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுங்க. எப்போது உங்களுக்கு மன சோர்வு ஏற்பட்டாலும் இந்த விஷயத்த மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கீங்க. இல்லடா நான் தோத்தெல்லாம் போக மாட்டேன், கண்டிப்பா ஜெயிப்பேன், ஏன்னா நான் பிறக்கும் போதே 10 கோடி பேரை ஜெயிச்சுட்டு தாண்டா பிறந்திருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்படுங்க. சரியா? அப்படி சந்தோஷப்பட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு தெம்பு வந்துடும். ஸோ இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு குடும்பம், ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பம், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் இருக்குல்ல, இப்படிப்பட்ட ஒரு நடுத்தர குடும்பம் எப்படி இயங்குது, இதுல வந்து ஷெல்டன்றதை ஒரு கான்செப்டா வச்சிருப்பாங்க. அந்த ஷெல்டன்றதை தாண்டி ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம் பணப்பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறாங்க, வீட்டு செலவுகளை எப்படி சமாளிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள பிரைவசியை எப்படி சமாளிக்கிறாங்க, அடலசண்டா ஒரு குழந்தை வரும்போது, ஒரு 12, 13 வயதுக்கு வரும்போது அந்த குழந்தை வந்து உலகத்தை எதிர்கொள்ளும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்ன, இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணியிருப்பாங்க அந்த கதையோட ஓட்டத்திலேயே. இதை பெற்றோர்கள் எப்படி சமாளிக்கிறாங்க, புரியுதுங்களா? அதாவது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான பகுதியே என்ன தெரியுமாங்க, உங்க பிள்ளைங்களை 13 வயசுல இருந்து 20 வயசு வரை கடத்தி கொண்டு போறது, அதுதான் பெரிய சிக்கல். அதாவது 13 வயசுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்யூஷன் ஒன்று இருக்கும், உள் உணர்வுன்னு ஒன்று இருக்கும். அப்போ வந்து லாங்குவேஜ் நிறைய டெவலப் ஆகாது, குறைவாக பேசுவாங்க. இன்ட்யூஷன்லேயே சில விஷயங்களை அது குழந்தைங்க கண்டுபிடிச்சிடும். ஒரு ஆள்கிட்ட இவங்கள்ட்ட போனால் நல்லது இல்லை, இவங்கள்ட்ட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த இந்த இன்ட்யூஷன்லேயே போயிடும். 13 வயசுக்கு அப்புறம் இதெல்லாம் நிறைய பேச வந்துடும், இன்ட்யூஷன் குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகுனா, பேச மட்டும் தான் தெரியும், ஆனால் பேசுறதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அப்பதான் வந்து உலகத்தை எதிர்கொள்வாங்க. இன்ட்யூஷன் இல்லாமல் உலகத்தை எதிர்கொள்ளும் போது பல தவறுகள் நடக்கும், பல சொதப்பலாகும், பல கோல் வாங்குவாங்க, பல இடத்துல சறுக்கி விழுவாங்க. இந்த இடத்த கடத்தி ஒரு குழந்தைய கொண்டு போய் 21 வயசுல கொண்டு போய் விடுறது ஒரு மிகப்பெரிய வேலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஜென்ரல் உலகம் இருக்கு, அந்த உலகத்தை சந்திக்கிறதுலாம் வேற. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான சூழலே எப்படின்னா 13ல இருந்து 30 வயது வரை உள்ள காலகட்டம் என்பது ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப கஷ்டமான ஒரு இடம் பீரியட். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி சமாளிச்சு வந்துருவான்னு வச்சுக்கிங்களேன். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு 5 வயசு குழந்தையில தொடங்கி அவன் ஒரு 16-17 வயசு வரை இந்த ஷெல்டன்ற ஒரு பையனோட வாழ்க்கையில அமெரிக்க நடுத்தர குடும்பத்தில் என்னெல்லாம் சிக்கல் வந்தது, எப்படிலாம் அவங்க சமாளிச்சாங்க, எப்படிலாம் அதை தாண்டி வராங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக எடுக்கப்பட்டிருக்கும். கண்டிப்பாக பாருங்க. இங்கிலீஷ் புரியலன்னா கவலைப்படாதீங்க, சப்டைட்டில்ஸ் இருக்கும், சப்டைட்டில்ஸ் வச்சே பார்த்துடலாம். பார்த்து ரசிங்க. ஏற்கனவே பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.